வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் தான் உங்கள் சலு. ஸோ எஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு நிகழ்ச்சியிலையும் பல விஷயங்கள் நம்ம பேச இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசுகிற நிகழ்ச்சிகள்லையா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பார்த்த நாங்கள் நிகழ்ச்சிகள்லையா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து சில விஷயங்களை அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பேன். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல ஃபேஷன் அப்படின்னு வரும்போது இது எல்லாமே இப்போது நாம் ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கலாம், இதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிருக்கலாம், ஏன் பழங்குடியினர்கிட்ட இருந்துலாம் கூட ஸ்டார்ட் ஆகிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட வரலாற்று ரீதியாகவே இந்த ஒரு ஃபேஷன் வந்து நமக்கு அப்படியே வந்து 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 தான் இப்போ ஃபேஷனாக மாறி நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். உதாரணத்துக்கு ரஜினி அவர்கள் வந்து ஒரு காலத்தில் போட்ட பெகி டிஷர்ட் தான் இப்போ நம்ம உடுத்துகிற பெகி டிஷர்ட்டாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து அந்த ஒரு சின்ன காலகட்டம் இருக்குது தெரியுமா, 2010 to 2020 இருக்குது தெரியுமா. அந்த காலகட்டங்களில் வந்து பெகி டிஷர்ட்டாக இருக்கணும், ஓவர் சைஸ் டிஷர்ட்டாக இருக்கணும் நமக்கு தெரியாது. காரணம், அந்த ஒரு காலகட்டத்தில் அது ஃபேஷனாக இருக்கலை. ஆனால் 2020 தொடர்ந்து நிறைய ஃபேஷன் வந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 90ஸ்லேயோ ஏர்லி 2Ksலேயோ அவங்க யூஸ் பண்ண சில பல ட்ரெஸ்ஸிங்ஸ் தான். அதே மாதிரி வரலாற்று ரீதியாகவே வந்துக்கிட்டு இருக்கிற சில பல ட்ரெஸ்ஸிங் பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பேச போகிறோம். செல்ஃப் கேரில் நம்ம இதுக்கு முன்னாடியே பல இடங்களில் ஞாபகப்படுத்துறது தான் ஃபேட்டு, அதுக்கு முன்னாடி கேலரிஸு, அதுக்கு முன்னாடி கார்ப்ஸு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்படி தொப்பை வைக்குது அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். சரியா, நான் டிரெக்டாகவே சொல்லிடுறேனே, உங்களுக்கு எப்படி தொப்பை வைக்குது, ஆக்சுவலாக தொப்பை வைக்கிறதுக்கான காரணம் என்ன, எப்படி தான் தொப்பை வைக்குது அப்படிங்கிறது பல இடங்களில் நம்ம அங்கே இங்கேன்னு ஞாபகப்படுத்தியிருக்கோம். பட் கம்ப்ளீட்டாக பேசுனது கிடையாது. எப்படி கேலரிஸ் ஃபெட்டாக மாறுது அப்படிங்கிறத மாதிரி தான் பேசியிருக்கோம். ஆக்சுவலாக தொப்பையாக மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ஏன்னா கால்லையும் ஃபேட் நிற்கும், முதுகுலையும் ஃபேட் நிற்கும், கழுத்துலையும் ஃபேட் நிற்கும். ஆனால் ஏன் வயிற்றுல மட்டும் பெருசாக நின்றுக்கிட்டு இருக்கு, தொப்பையாக மாறுது அப்படிங்கிறதையும் பேச போகிறோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு எடுத்துக்காட்டு பகுதியில் ஒரு சூப்பரான நபர் இருக்கார். யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரீசெண்டாக WWE அப்படின்னு சொல்லப்படுற வேர்ல்ட் ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடத்துல இருந்து வெளியான நம்மளோட லெஜண்ட், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஹீரோ, ஒரு சோல்ஜர் அப்படின்னே சொல்லலாம், நம்மளோட ஜான் சீனா அவர்களை பற்றி பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நிகழ்ச்சியில் பேசுறது இருக்குது. நீங்களுமே கூட எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி சூப்பராக ஆரம்பித்து சூப்பராக முடிப்படும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சி மங்களகரமாக இன்ட்ரோலேருந்து ஆரம்பிச்சாச்சு. இது உங்கள் வர்ணங்கள் ஆயிரம் அப்படின்னு சொல்லும் போதே பல பேருக்கு பல விஷயங்கள் ஞாபகம் வந்திருக்கும். ஏன்னா நம்ம இப்போ கிட்டத்தட்ட 60 எபிசோட்ஸ் கிட்ட தாண்டி வந்துட்டோம். ஒரு வருஷத்துக்கு மேலே நம்மளோட நிகழ்ச்சி உங்கள் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அந்த ஒரு வருஷத்தில் ஒரு 6 மாதமாச்சு நீங்கள் கம்ப்ளீட்டாக நிகழ்ச்சியை பார்த்துருந்துருப்பீங்கன்னா, 100க்கு 10% ஆச்சு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த ஒரு 100க்கு 10% இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. ஸோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே மாற்றங்கள் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் மாற்றங்களை கொண்டு வர்ற ஒவ்வொரு மனிதனுமே ஒரு நாள் ஒரு பெரிய ஆளாக வந்து நிற்பான் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களை மாதிரியே மாற்றங்களை எதிர்பார்த்து பெரிய ஆளாகிறதுக்காக தொடர்ந்துமே கூட வழிகளை கொண்டு வர ஒரு நபராக தான் நான் இருக்கிறேன். அந்த ஒரு பாதையில் உங்களையும் கூட்டு போகிறதுல எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஓகேவா? ஸோ உங்களோட உடம்பாக இருக்கட்டும், உங்களோட துணிமணியாகட்டும், ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களோட உடம்பையும் உங்களோட துணிமணியையும் கரெக்டாக வச்சுக்கிற வரைக்கும் நீங்கள் அழகாகவும் தெரிவிங்க. நீங்கள் உங்களோட சமுதாயத்தில் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் முன்னாடி போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த நிகழ்ச்சியில் அடிக்கடி பல விஷயங்களை உங்களுக்காக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத திரும்ப ஞாபகப்படுத்திட்டு வாங்க போகலாம் இன்னைக்கான செல்ஃப் கேர் பகுதிக்குள்ள. ஸோ இன்னைக்கு செல்ஃப் கேர் பகுதியில் நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக தொப்பை வைக்கிறது எதனால் அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஸோ தொப்பை அப்படி இல்லைன்னா உங்களோட வயிறு பகுதி அப்படிங்கிறது ஒரு பேங்க் மாதிரி. ஓகேவா? ஸோ நம்ம பெரிய கதை ஒன்று பேச போகிறோம் இன்னைக்கு, ஒரு குட்டி கதையை பெருசாக பேச போகிறோம். ஆக்சுவலாக வயிறு அப்படி இல்லைன்னா தொப்பை அப்படிங்கிறது ஒரு பேங்க் மாதிரி. ஓகேவா? நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட்டு போயிட்டு தங்குற இடமும் வயிறு தான். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணிட்டு ஜீரணங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சில விஷயங்களை தேக்கி வைக்கிறதும் அந்த ஒரு வயிற்றுக்குள்ளே தான். ஓகே, ஸோ ஆக்சுவலாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிடுவீங்க. சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடுமே வந்து உங்களுக்கு பார்க்கும்போது நல்ல சாப்பாடு மாதிரி தான் தெரியும். நீங்கள் ஒரு கொத்து பரோட்டா சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு டேஸ்டான ஸ்பைசியான சாப்பாடு. இன்னொரு பக்கம் பீஸா இல்லைன்னா பர்கர் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே கூட ஒரு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்கான சாப்பாடு அப்படின்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரைஸ் சோறு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே கூட ஒரு அளவான சாப்பாடு அப்படின்னே சொல்லலாம். பட் இது மூணுலையுமே டிஃபரன்சஸ் இருக்குது. ஓகேவா? இது இந்த ஒரு கொத்து பரோட்டாவோட ஆக்சுவலான கார்ப்ஸ் அண்ட் கேலரிஸ். இது பீஸா பர்கரோட ஆக்சுவலான கார்ப்ஸ் அண்ட் கேலரிஸ். இது ஒரு சோறோட ஒரு அரிசியோட, இல்லைன்னா நீங்கள் ரைஸ் பவுலுன்னு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலைக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வேலையோட கார்ப்ஸ் அண்ட் கேலரிஸ். ஓகேவா? ஆக்சுவலாக இது மூணுக்குமே கார்ப்ஸ் அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது உங்களோட உடம்புல உங்களோட வயிற்றை ரொப்புறதுக்காகவும் சில பல விஷயங்களை கரெக்டாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தேவைப்படுற ஒரு சத்தாகவும் தான் உதவுது. ஓகே, பட் கேலரிஸ் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு எனர்ஜி சோர்ஸ். ஓகே, நீங்கள் கேலரிஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிட்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சூப்பராக எனர்ஜியாக உங்களோட வேலைங்களை பார்க்கலாம். ஓகே, நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு கேலரிஸ் தேவைப்படும். சரியா? சரி, ஓகே. அப்படியே நம்ம நிறுத்திட்டு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பக்கம் வரும். இந்த ஒரு கூல் ட்ரிங்க்ஸில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குன்னு பாருங்கள். இதில் கார்ப்ஸும் கிடையாது, ஒரு ப்ரோட்டீனும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. கேலரிஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா சிக்கன். ஓகே, சிக்கனில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒரு ப்ரோட்டீனில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா வெஜிடபிள்ஸ், வெஜிடபிள்ஸில் எவ்வளோ ஃபைபர் இருக்குது, எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, எவ்வளவு கார்ப்ஸ் இருக்குது, எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேவா? இது எல்லாத்தையுமே சேர்த்து வைக்கும்போது கேலரி அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள்.
ஓகேவா? ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்ட காப்ஸ் இருக்கு இல்லையா, வயிறை ரொப்புறதுக்காக காப்ஸ் சாப்பிட்டோம் இல்லையா, அந்த ஒரு காப்ஸ்லேருந்து ஏதோ ஒரு பகுதியை எடுத்துக்கோங்க. நான் சோறு எடுத்துக்கிறேன். அந்த ஒரு சோறில் இவ்வளோ காப்ஸ் இருக்குது, இவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. அதில் இருக்கிற கேலரியை வெளியே எடுக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு ஒரு கேலரிஸ் வந்திருக்கா? ஓகே, இந்த கேலரிஸ் எல்லாத்தையுமே தான் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஓகே, சோறு கிடையாது, கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, அந்த ஒரு ஸ்நாக்ஸ் கிடையாது, பர்கர் கிடையாது, பீஸா கிடையாது, இதை தான் சாப்பிட போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பர்கரையும் இன்னொரு கூல்ட்ரிங்க்ஸையும் சாப்பிட்டா இவ்வளோ கேலரிஸ் கிடைக்குது, சரியா? இதே கேலரிஸை இந்த பக்கம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்ற ஒரு சிக்கனை சாப்பிட்டா வர்ற கேலரிஸ் இவ்வளோ இருக்குது. இதில் வயிறு ரொம்புமா அதில் வயிறு ரொம்புமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இதில் தான் வயிறு ரொம்பும். ஏன்னா அதிக அளவிலான சாப்பாடு இங்கே இருக்குது. ஓகேவா? இந்த பக்கம் வந்தீங்கன்னா கம்மி அளவான சாப்பாடுலேயே கேலரிஸ் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு அளவிலான கேலரிஸில் ஒரு குறுகிய அளவு கேலரிஸை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம் சாப்பாடாக. இப்போ நம்ம சாப்பிட்றோம். ஓகேவா? சாப்பிட்டதுக்கப்புறம் அது ஸ்ட்ரைட்டாக உங்களோட வயிற்றுக்குள்ளே போகுது. ஓகே, வயிற்றுக்குள்ளே போனதுக்கப்புறமா டைஜஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஒன்று இருக்கு இல்லையா, ஜீரண பகுதி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஜீரண பகுதி உள்ளே வந்து இந்த சாப்பாடு எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுக்குது. பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்களோட கையில் ஒரு காசு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசு தான் கேலரிஸ். ஓகே, அந்த காசு எல்லாத்தையுமே பிடுங்கிறது இந்த ஒரு டைஜஷன் அப்படி இல்லைன்னா ஜீரண பகுதி. அந்த ஒரு கேலரிஸ் எல்லாத்தையுமே கையில் எடுத்துக்கிட்டு அவன் ஒரு 50 ரூபா வச்சுக்கிறான். நான் தானே எல்லாத்தையுமே ஜீரணம் பண்ணுறேன், எனக்கு ஒரு 50 கேலரிஸ், எனக்கு ஒரு 50 கேஷ் எனக்கு கொடுங்க அப்படின்னு கையில் எடுத்துனான். சரியா? அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் போயிட்டு முன்னாடி போனால் ஒருத்தன் இருக்கான். யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹார்ட்டு துடிச்சிக்கிட்டே இருக்கான் இல்லையா, அதனால அவன் ஒரு 50 ரூபா கேட்குறான். ஓகே, மொத்தமே உங்ககிட்ட ஒரு 1000 ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 1000 ரூபா கேலரிஸ் இருக்குது. இவன் ஒரு 50 ரூபா எடுக்கிறான், அவன் ஒரு 50 ரூபா எடுக்கிறான். இப்போ ஒரு 100 ரூபா போயிடுச்சு. ஓகே, அப்படியே அவன் வரான் போன்ஸ் பகுதிக்குள்ளே. ஓகே, எலும்புகள் கிட்ட வரான். எலும்புகள் கிட்ட வரும்போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 200 ரூபா வேணும், ஏன்னா வந்து நான் எப்போவுமே தாங்கி நின்றுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, இந்த அப்படி 200 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றான். அப்படியே போனால் மூளை பகுதிக்குள்ளே வர்றான். அப்படி போச்சுன்னா அவன் ஒரு 50 ரூபா கேட்குறான். நான் ஒரே இடத்துல தானே இருக்கிறேன், அவன் யோசிக்கிறதும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஒரு 50 ரூபா கொடு போதும் அப்படிங்கிறான். சரியா? இப்போ 250 ரூபா தான் போயிருக்கு. அப்படியே மசில்ஸ்குள்ளே வந்தோம்னா, அதாவது தசைகளுக்குள்ளே வந்தோம்னா அவன் ஒரு 100 ரூபா கேட்குறான். இன்றைக்கி பெருசாக அவன் வேலை பார்க்கலப்பா, நான் கம்மியாக தான் வேலை பார்த்தேன், எனக்கு ஒரு 100 ரூபா கொடு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்போ 350 ரூபா மாதிரி தான் போகுது. சரியா? அதுக்கப்புறமா குடல் பகுதி, ஆட்டு பகுதி, அதுக்கப்புறமா அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு மொத்தமாக ஒரு 700 ரூபா தான் இவன் செலவு பண்ணுறான். ஆனால் 1000 ரூபா அவனோட கையில் இருக்குது. அந்த ஒரு 300 ரூபாவை அவன் எங்கே வச்சுப்பான்? அவன் வச்சுக்க முடியாது இல்லையா? ஏன்னா அவன் டைஜஷன், அவனோட வேலைக்கு தேவையான அவனோட காசை எடுத்துட்டான், கேலரிஸை எடுத்துட்டான். அந்த ஒரு 300 ரூபாயை கொண்டு போய் பேங்க்கில் போடுவான். அந்த பேங்க் எங்கே இருக்குது தெரியுமா? உங்களோட வயிற்றுல. ஓகே, மோஸ்ட்லி ஃபேட்டு நிறைய இடத்துல தங்க வைக்க முடியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வயிறாக தான் இருக்கும். அதனால தான் தொப்பையாக அது கிரியேட் ஆகுது. ஃபேட்டாக மாறுறதுக்கு காரணம் பேங்க்கில் உள்ள காசு கிரெடிட் மணி. சரியா? கையில் உள்ள காசு கிடையாது. பேங்க்கில் உள்ள காசு பேங்க்கில் உள்ள காசு தான். ஸோ பேங்க்கில் போட்டதுக்கு அப்புறமா அந்த கேலரிஸ் ஃபேட்டாக மாறுது. அந்த ஒரு 300 ரூபா ஃபேட்டாக மாறுது. ஓகேவா? சரி ஓகே, இதே அளவிலான கேலரிஸை திரும்ப நீங்கள் சாப்பிட்றீங்க, இன்னொரு நாள் சாப்பிட்றீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் சும்மா இருக்கல.
இன்றைக்கி வந்து ஓடுறீங்க, தாவுறீங்க, தேடுறீங்க, பார்க்குறீங்க, ஏதேதோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து செலவு அதிகமாக இருக்குது. அந்த ஒரு 1000 ரூபா கேலரிஸை வந்து செலவு அதிகமாக இருக்குது. முதல்ல பிரெயின் சொல்கிறான், இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக வேலை பார்த்தான், அங்கே இங்கேன்னு ஓடினான், அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்படி பார்க்கும்போது எனக்கு வேலை கூட இல்லையா, எனக்கு ஒரு 150 ரூபா வேணும். 150 ரூபாயா? ஆமாம், ஒரு 150 ரூபா வேணும் அப்படின்ட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா குடல் பகுதி இருக்குது தெரியுமா, அந்த ஒரு குடல் பகுதி வந்து சொல்லுது, ஆக்சுவலாக நான் இன்றைக்கி வந்து அதிகமாக வேலை பார்க்க வேண்டியது இருந்துச்சு, ஏன்னா அவன் ஓடிக்கிட்டே இருந்தான், அதனால் எனக்கு ஒரு 100 ரூபா வேணும். ஓகே, 250 ரூபா போணுச்சு. அதுக்கப்புறமா டைஜஷன் சொல்கிறான், இவன் வந்து இன்றைக்கி நல்ல சாப்பாடு சாப்பிட்டான், இன்றைக்கி வந்து பர்கரோ பீஸாவோ சாப்பிடல, இன்றைக்கி சாப்பிட்டது வந்து அவன் ஒரு சாமனு, இன்றைக்கி சாப்பிட்றது ஒரு சிக்கனு, அதை வந்து எனக்கு ஜீரணம் பண்ண கொஞ்சம் கஷ்டம், ஆனால் உடம்புக்கு எல்லா இடத்துலையுமே சேர்த்து கொடுத்து வாங்கணும் இல்லையா, அதனால் எனக்கு வேலை ஜாஸ்தி, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், நான் ஒரு 150 ரூபா எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ 500 ரூபா செலவாயிருச்சு. இந்த கொஞ்சத்துலேயே 500 ரூபா செலவாயிருச்சு. அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கொடுத்துட்டு இந்த பக்கம் வரும்போது இவனோட கையில் ஒரு 100 ரூபா பேலன்ஸ் இருக்குது. இந்த டைஜஷன் பகுதி இல்லை, சரியா? இவனோட கையில் ஒரு 100 ரூபா பேலன்ஸ் இருக்குது. அந்த 100 ரூபாயை கொண்டு போய் மசில்ஸ் கிட்ட கொடுக்கலாம், தசைகள் கிட்ட கொடுக்குறான். தசைகள் சொல்கிறான், டேய் இன்னைக்கு பூராவே அவன் ஓடிக்கிட்டே இருந்தான்டா, எனக்கு எவ்வளோ வலி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். கால் தசையில் அதுவும் சரியா, கால் தசையில் சொல்கிறான், அவன் ஓடிக்கிட்டே இருக்கான், எனக்கு கால்லாம் வலிக்குது, எனக்கு இன்றைக்கி அதிகமான காசு வேணும் அப்படிங்கிறான். ஆனால் இவன்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது, அவன் 300 ரூபா கேட்குறான். சரி ஓகே 300 ரூபா தானே அப்படின்ட்டு பேங்க்குக்கு போகிறாரு. அந்த ஒரு ஜீரண பகுதி பேங்க்குக்கு போயிட்டு எனக்கு ஒரு 200 ரூபா வேணும் அப்படின்னு கேட்குறான். சரியா, 200 ரூபா வேணும்னு சொல்லும்போது அந்த ஒரு பேங்க் தொப்பை இருக்குது தெரியுமா, தொப்பை சொல்லுது, எதுக்காகடா என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு கேட்குறான். ஆக்சுவலாக நீ தான் சும்மா இருக்க, அவனுங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தனால அவனுங்க கையில் காலில் இருந்ததெல்லாம் கரைஞ்சி ஓடிடுச்சு, நீ தான் பார்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அப்படி வரும்போது தொப்பையுமே கூட முடியாதுன்னு சொல்ல முடியாது, அப்படியே எடுத்து இப்படி கொடுத்துட்றான். அப்போது ஃபேட் ஒரு 200 கிராமு கேலரிஸாக மாறி திரும்ப உங்களோட உடம்புக்கு போகுது. ஓகேவா? This is how energy sources works. Okay, நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வேலை செஞ்சு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கேலரிஸ் சாப்பிட்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ கேலரிஸ் உங்களோட உடம்புக்கு தேவையான அளவு ஜீரண பகுதியில் அங்கே இங்கேன்னு போயிட்டு சேர்ந்துட்டு கடைசியாக போயிட்டு உங்களோட தொப்பையில் சேரும், தங்கும் ஆக்சுவலாக. சரியா? ஆனால் நீங்கள் வந்து கம்மியான கேலரிஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறமா உங்களோட வேலைகளை அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தொப்பை பகுதியில் இருக்கிற காசையும் எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு தசைகளுக்கும் அந்த ஒரு மூளைக்கும் அந்த ஒரு வயிற்றுக்கும் கொடுத்துதான் ஆகணும். அதனால் உங்களோட வயிற்றுல இருக்கிற தொப்பை கம்மியாகும். ஆக்சுவலாக இதுதான் நடக்குது இந்த ஒரு எனர்ஜி சோர்ஸ் ஒர்க்கில். இதனால தான் உங்களோட தொப்பை அதிகமாகுது. இதே மாதிரி உங்களோட தொப்பையை கம்மி பண்ணிக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும், ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு மட்டும் கிடையாது. கார்டியோஸ் தேவையான அளவில் பண்ணிக்கிட்டு சாப்பாடை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, கேலரிஸ் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கனாலே ஆக்சுவலாக இது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிடலாம். வாங்க போகலாம் ஃபேஷனுக்குள்ளே. ஓகே சோல்ஜர்ஸ், நம்ம இன்னைக்கு ஃபேஷனில் பார்க்க போகிறது ஒரு சரித்திரத்தை, ஆக்சுவலாக சரித்திரம் கடந்து வந்த சில பல துணிமணிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் நம்மளோட Tamil இலக்கியங்களை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல இடங்களில் பல துணிமணிகள் நமக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக இந்த ஒரு துண்டாக இருக்கலாம், வேஷ்டி சட்டையாக இருக்கலாம், அதுக்கப்புறமா தலையில் கெட்டுறதா இருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு இடத்துல அங்கே இங்கேன்னு பதிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறமா தான் கொஞ்ச நாள் கழித்து நம்ம இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கொஞ்சம் ஃபேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்படி அப்படியே மாற்றி இங்கே அங்கே அங்கே இங்கேன்னு சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் பண்ணி இப்போ அழகாக ஃபேஷனாக உடுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் சில பல துணிமணிகள் வந்து நம்ம அந்த ஒரு காலகட்டத்தில இருந்து இப்போ கடந்து வந்துமே கூட அப்படியே தான் உடுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு வேட்டி சட்டையாக இருக்கலாம். அது வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமை. ஏன்னா ராஜா காலங்களில் இருந்தே ராஜா மக்களே உடுத்துன்னு ஒன்று தான் பட்டு வேட்டி பட்டு சட்டை. ஆனால் இப்போ யார் வேணால் வாங்கலாம், எப்படி வேணால் வாங்கலாம், காசு இருந்தால் வாங்கிடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேவா? ஸோ ராஜ பரம்பரைக்கு மட்டும்தான் அது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தமே கிடையாது. ஸோ துணிமணி அப்படின்னு வரும்போது அந்த ஒரு பெரிய சம்பவம் இருக்கிறனால நாங்கள் Tamil இலக்கியங்களை தாண்டி ஆக்சுவலாக நம்ம உடுத்துகிற இப்போ உடுத்துகிற வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிற பேண்ட்டு ஜீன்ஸு இது எல்லாம் எதனால் ஆக்சுவலாக உருவாக்கப்பட்டுச்சு, அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ எப்படி உடுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஒரு 5 துணிமணியை பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து பேசலாம், வாங்க உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது எல்லா பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்ச, எல்லாருமே வந்து விரும்பி உடுத்துகிற, கேஷுவலாக இருந்தாலுமே சரி, அல்ட்ரா கேஷுவலாக இருந்தாலுமே சரி, ஸ்மார்ட் கேஷுவலாக இருந்தாலுமே சரி, பார்க்க ரொம்பவுமே சூட் ஆகிற, எல்லாருக்குமே இதை உடுத்துனா பையன் மாதிரியே தெரிஞ்சிடலாம் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுற ஒன்று தான் டெனிம் ஜீன்ஸு. ஸோ ஜீன்ஸ் அப்படின்னு வரும்போது இது எந்த ஒரு இடத்துல ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ஜீன்ஸோட மெட்டீரியலை நல்லா எடுத்து பாருங்களேன், ரொம்ப கனமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஒரு ஜீன்ஸை போட்டுக்கிட்டே நீங்கள் வந்து ஒரு பைக் ஓட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பைக் ஓட்டும் போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆனாலும் உங்களோட கால் லைட்டாக உரசிப்படுமே தவிர எந்த ஒரு இடத்துலையுமே பெரிய ஒரு பாதிப்பு இருக்காது. ஆக்சுவலாக பெரிய ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு வரும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக தான் ஓட்டணும். சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கால் லைட்டாக உரசிப்படுமே தவிர துணி கிழிஞ்சிட்டுலாம் போகாது. அதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு ஜீன்ஸ் எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் ஃபேஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. ஃபேஷனாகவே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டது எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சில பல காலகட்டங்களில் 17th செஞ்சுரியில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று தான் ஜீன்ஸு. என்ன வேலை பார்க்குறவங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குகைகளில் மண் கல் உடைக்கிறவங்க, அதுக்கப்புறமா வந்து கவுபாய்ஸ் இருக்காங்க இல்லையா, குதிரைகள் மேலே சவாரி செஞ்சு அதுக்கப்புறமா பொருட்களை கொண்டு வர்றவங்க, பொருட்களை கொண்டு போகிறவங்களா இருக்கலாம். அதுக்கப்புறமா எஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குகைகளில் கல் உடைக்கிறவங்க. எதுக்காக குகைகளில் கல் உடைக்கிறவங்களுக்கு ஜீன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, when it's come to குகை கல் உடைக்கிறது அப்படின்னு வரும்போது பல பாதிப்புகள் இருக்குது. அங்கே இங்கேன்னு உரசலாம், அங்கே இங்கேன்னு அடிபடலாம் அப்படிங்கிறதுனால. அப்படி இருக்கும்போது ஜீன்ஸ் ஒன்று உடுத்துனா எங்கேயுமே கீறுபடாது, எங்கேயுமே உரசுப்படாது. இன்னொரு பக்கம் கவுபாய்ஸ் அப்படின்னு வரும்போது ஆக்சுவலாகவே இவங்க எல்லாருமே இருக்கிறது டெசர்ட் தீவில். தீவில் இருக்கும்போது லேசாக ஒரு மண் காத்தடிச்சாலே அவங்களோட கை கால்லாம் சேதமாயிரும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் டெனிம் ஜீன்ஸும் படைக்கப்பட்டது, டெனிம் கோட்டும் படைக்கப்பட்டது. ஆனால் இப்போ நம்ம ஒரு கேஷுவல் வேற, ஒரு அல்ட்ரா கேஷுவல் வேற உடுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம பைக்கில் போகும்போது ஆக்சுவலாக பைக்கில் போகிறதையும் தாண்டி இப்போ ஃபோட்டோ ஷூட்ஸுக்கெல்லாம் உடுத்துருவோம் இல்லையா, ஒரு லெதர் ஜாக்கெட் நானும் உடுத்துவேன். ஆக்சுவலாக அந்த ஒரு லெதர் ஜாக்கெட் இருக்குது தெரியுமா, அந்த லெதர் ஜாக்கெட் எதுக்காக கண்டுபிடிச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏர்லைன்ஸ் ஹெலிகாப்டர்ஸ் ஓட்டுறவங்க இருக்காங்க தெரியுமா, அவங்க மேலே ஏறினதுக்கு அப்புறமா லேசாக ஜன்னல் ஒரு சின்ன சீரல் இருந்தாலுமே கூட மேலே இருக்கிற சில பல வீச்சுகள் வந்து அவங்களோட உடம்பை தாக்கி ஏதோ ஒரு இடத்துனால காயப்படலாம். அந்த ஒரு காரணத்தினால லெதரில் ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சாங்க. லெதர் ஜாக்கெட் அப்படின்னு வரும்போது எஸ் அஃப்கோர்ஸ் மாடு அப்படின்னு வந்துருச்சுன்னா அதோட தோள்கள்னால உருவாக்கப்படுறது தான் லெதர். ஆக்சுவலாக எந்த ஒரு காற்றாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வீச்சாக இருந்தாலும் சரி, பல இடங்களில் தாக்கு பிடிச்சி நிற்கிற ஒன்றுனா எரும மாடுங்க தான். எரும மாடோட தோலில் உருவாக்கப்பட்டது தான் லெதர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ லெதர் ஜாக்கெட் அப்படின்னு வரும்போது அந்த ஒரு பாதிப்பு கம்மியாக இருக்கும், பல இடங்களில் காயங்கள் வர்றதை தடுத்து நிற்கும் அப்படிங்கிறதுனால லெதர் ஜாக்கெட்ஸை ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க வானுயர்ந்த மக்களுக்காக. அதுக்கப்புறமா இருக்கிறது செல்சி பூட்ஸ். நம்ம உடுத்துகிற அந்த ஒரு பூட்ஸ் ஷூ இருக்குது தெரியுமா? ஆக்சுவலாக பூட்ஸ்லேயுமே கூட ஒரு நீளமான பூட்ஸ் இருக்கும், மேலே வர்ற பூட்ஸ் இருக்குது தெரியுமா? அது வந்து ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டது எஸ் கவுபாய்ஸுக்காக. கவுபாய்ஸ் அப்படின்னு வரும்போது சுற்றி மண்ணாக இருக்கும். அவங்க வந்து மோஸ்ட்லி இருந்தது டெசர்ட்டில் அப்படிங்கிறதுனால சுற்றி மண்ணாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு மைனிங் பொசிஷனில் தான் இருப்பாங்க. அதாவது மலைகளை உடச்சி அந்த ஒரு மலைகளில் இருந்து பொருட்கள் எடுக்கிற ஒரு இடத்துல தான் இவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களோட காலில் மண்ணு படுறது அதிகமாக இருக்கும். சரியா? மண்ணு படுறது அதிகமாக இருக்கிறனால இவங்க உடுத்துகிற பூட்ஸ் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மண்ணு படுறதா இருக்கட்டும், அவங்களோட துணிமணி வந்து ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். எஸ், அதையும் தாண்டி இவங்க வந்து குதிரை மேலே சவாரி செய்கிறாங்க. குதிரை மேலே சவாரி செய்யும் போது சில பல இடங்களில் வந்து குதிரைக்குன்னு ஒரு சின்ன விஷயம் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் அவங்களோட காலை வச்சுக்கிட்டா தான் பேலன்ஸாக ஓட்ட முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேவா? ஸோ அதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒரு செல்சி பூட்ஸ். அதுக்கப்புறமா காலங்கள் போக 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 ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அப்புறமா ஷர்ட்டில் வந்து இந்த ஒரு காலர்ஸ். ஆக்சுவலாக ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, துணிமணிகள் அப்படின்னு வரும்போது அஃப்கோர்ஸ் பட்டன்ஸ் வச்சுருந்துருக்கும். அப்படி இல்லைன்னா கட்டிக்கிட்டு சுற்றி இருந்திருப்பாங்க. சரியா? இந்த ஒரு ஷர்ட்டை மேலே போட்டுக்கிட்டு ஒரு இடுப்பு பகுதியில் கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் சைனீஸ் மூவிஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு பழங்காலத்து படம் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். நீங்கள் புலி படத்துக்கெல்லாம் போயிடாதீங்க, அதில் கோணியை தச்சு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஷர்ட்டில் வந்து அப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது காலர்ஸ்லாம் இருக்கலை. ஓகேவா? ஸோ சில பல காலகட்டங்கள் கடந்து போகும்போது பிரிட்டிஷ்லாம் உள்ளே வரும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காலர்ஸ் வச்சாங்க அவங்களோட ப்ரொஃபஷனாலிட்டியை காட்டுறதுக்காக. அந்த ஒரு காலர்ஸில் தான் அவங்களோட ப்ரொஃபஷனாலிட்டி தெரியும். காலர்ஸ் இல்லாத சட்டை அப்படின்னு வரும்போது அது கேஷுவலாக இருக்கும். இப்போது ஆக்சுவலாக அது கேஷுவல் கிடையாது. ஒரு காலத்தில் வந்து காசு இல்லாதவன் தான் காலர்ஸ் இல்லாமல் உடுத்திக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா காசு இருக்கிறவன் மட்டும் காலர்ஸ் உடுத்திக்கிட்டு இருந்திருக்கான். இப்போ காலகட்டங்கள் கடந்து வரும்போது இப்போ வரைக்குமே ஒரு ஃபார்மலான ட்ரெஸ்ஸு, ஒரு ப்ரொஃபஷனலான ட்ரெஸ்ஸு அப்படின்னு வந்துருச்சுன்னா காலர் இருக்கும். அப்புறமா ஹேட்ஸ், தொப்பிகள் அப்படின்னு வரும்போது ஆக்சுவலாக ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே சொன்னோம் இல்லையா, Tamil இலக்கியங்களை சில பல ட்ரெடிஷ்னலான ஃபேஷன் நம்ம பேசும்போது சில பல விஷயங்கள் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்கும்னு. ஹேட்ஸ் அப்படின்னு வரும்போது 1960களில் இருந்தே நடந்த ஒரு விஷயம்தான். ஆக்சுவலாக உயரமான ஹேட்ஸ், உயரமான தொப்பிகள் உடுத்துறவங்க வந்து அப்பர் கிளாஸாக இருப்பாங்க. அப்படியே ஒரு தட்டையான கேப் இருக்கும் இல்லையா, ஆக்சுவலாக நம்ம கார்த்தியோட கேப்லாம் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் உடுத்துறவங்க வந்து ஒர்க்கிங் கிளாஸ், அதாவது வேலை பார்க்குறவங்க. அவங்களோட கீழே வேலை பார்க்குற எல்லாருமே வந்து உயரமான தொப்பிகள் போட மாட்டாங்க. உயரமான தொப்பிகள் போட்டால் அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். தட்டையான கேப் போட்டிருக்காங்கன்னா அவங்க வேலை பார்க்குறவங்க அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்படிங்கிறதுனால தட்டையான கேப் அவங்களுக்காக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் காலங்கள் கடந்து போக எல்லா கேப்புமே ஃபேஷன் ஆனனால இது எல்லாமே வந்து ஃபேஷனாக தான் மாறப்பட்டுச்சே தவிர எந்த ஒரு இடத்துலையுமே அப்பர் கிளாஸ், ஒர்க்கிங் கிளாஸ் அப்படின்லாம் ஒன்றும் வரல. லோவர் கிளாஸ் கிடையாது, ஒர்க்கிங் கிளாஸ், வேலை செய்பவர்கள். ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ 5 விஷயம் பார்த்தாச்சா? அந்த 5 விஷயம் கரெக்டா? 5 5 ஓகே, 5 விஷயம் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆக்சுவலாக துணிமணி அப்படின்னு வரும்போது எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளோட சில பல விஷயங்களை கரெக்டாக காட்டுறதுக்காக மட்டும் கிடையாது, உருவாக்கப்பட்டது எதனால் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா சில இடங்கள்ல நீங்கள் இப்படி உடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, சில இடங்கள்ல நீங்கள் இப்படி உடுத்துட்டு போனீங்கன்னா வாவ் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா மனுஷங்க அப்படின்னு வரும்போது அவங்களோட ஜெனட்டிக்ஸ் மூலியமாக தான் சில பல விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ராஜா காலங்களில் வந்து கரெக்டான ஒரு கேப்பு போட்டாங்கன்னா இவங்க அப்பர் கிளாஸ் அப்படின்னு பழகிருக்காங்க இல்லையா? அந்த ஒரு ஜெனட்டிக்ஸ்லேயே பழகிக்கிட்டு வந்தவங்களுக்கு நீங்கள் இப்போ கரெக்டான ஒரு தொப்பியை போட்டு போனீங்கன்னா அப்பர் கிளாஸாக தான் தெரிவிங்க. எப்படி கோட் சூட் போட்டு போகிறவரை பார்த்து நம்ம மரியாதையாக பேசுகிறோமோ, எப்படி சும்மா ஒரு முனங்கை டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கிறவரை பார்த்தா நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆகுறோமோ, அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம பார்த்து பழகுற இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற இந்த சில பல விஷயங்கள் மட்டும் கிடையாது, நம்மளோட ஜெனட்டிக்ஸ் மூலியமாகவே அது அங்கே இருந்தே இங்கே வரைக்குமே வந்திருக்கு அப்படிங்கிறது தான். வாங்க போகலாம் ஆட்டிடியூட்ஸ்குள்ள. ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம ஆட்டிடியூட்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். சீப் மைண்ட் செட் அப்படின்னே சொல்லலாம். சீப் மைண்ட் செட்னா எனக்கு புரியல ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தோட தான் நான் வந்திருக்கிறேன். அந்த ஒரு உதாரணத்தை தொடர்ந்து தான் நம்ம சீப் மைண்ட் செட்னா என்ன அப்படிங்கிறத பேச போகிறோம். நீங்கள் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க. ஓகே, நீங்கள் வந்து சாதாரணமாக மந்த்லி ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு நபர், உங்களுக்கு வந்து பல விஷயங்கள் பண்ணுறதுக்கு இருக்குது அந்த ஒரு மாதத்துக்குள்ளே. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஆசைக்காக ரெஸ்டாரண்ட் போகிறீங்க. அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நல்ல சாப்பாடாக சாப்பிட போகிறீங்க. அந்த ஒரு சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து போடு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டதை பார்த்தா அது ஃபேஸ்புக்லேயும் போடு. ஃபேஸ்புக்கில் போட்டு பார்த்தா அது இன்ஸ்டாவில் ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்ணு. எதுக்காக இதெல்லாம்? ஆக்சுவலாக உங்ககிட்ட இல்லை, ஒரு நாள் இருந்திருக்கு, அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு காட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் தான் சீப் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு டெய்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, ஆனால் எப்பயாச்சும் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம் மாதிரி தெரியுது. ஏன்னா அது எப்பயாச்சும் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னொரு நபருக்கு காட்ட தேவையில்லை. புரியுதா? நீங்கள் ரீசெண்டாக ஒரு பைக் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாட்டி போஸ்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா பல நாட்கள் போகும்போது நம்ம பைக்கு தானே ப்ரோ, எல்லாருக்கும் தான் தெரியுமே ப்ரோ, எவன் பார்த்தா எனக்கு என்ன, நான் தான் ஓட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிரும். ஏன்னா நீங்கள் அந்த ஒரு பைக்கோட பழகிட்டீங்க. இதுக்கு முன்னாடி பைக்கே ஓட்டினது கிடையாது அப்படிங்கிறதுனால ஃபோட்டோ போடுறீங்க. ஓகேவா? அதனால் ஓகே, ஒரு வாட்டி போடுறீங்க, ஓகே. ஆனால் நீங்கள் மாதம் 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 போயிட்டு அழகாக சாப்பிட்றத எதுக்காக ஃபோட்டோ எடுத்து போடணும்? அது ஒரு தப்பான விஷயம் மாதிரி தெரியலையா?
பார்க்குறவன் என்ன சொல்லுவான்? இவனுக்கு காசு இல்லை, எப்பயாச்சும் போகிறத சாப்பிட்றான். அவன் சொல்கிறதுக்காக மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் மந்த்லி இப்படி ஃபோட்டோ போட்டு பழகிக்கிட்டு இருக்கீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சு இப்படி ஃபோட்டோலாம் போட்டு பழகிக்கிட்டு இருக்கீங்கன்னா, கடைசி வர அந்த ஒரு கிளாஸ்லேருந்து வெளியே வரவே மாட்டீங்க. அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து வெளியே வரவே மாட்டீங்க. உங்களால் எப்பயாச்சும் தான் இந்த உணவை சாப்பிட முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு உணவை எப்பயுமே சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே உங்களுக்கு வராது. அதுக்காக உழைக்க ஆரம்பிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றீங்க, ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது, அதனால் நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, முடிஞ்சு. திரும்ப இன்னொரு மாதம் சாப்பிட்றீங்க, அதை சாப்பாடை ஃபோட்டோவில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதோட சந்தோஷப்படுறீங்க, முடிஞ்சு. அப்படி இருந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு அந்த ஒரு சாப்பாடை டெய்லி சாப்பிட்றதுக்கு கூட உழைக்கணும்னு மனசு வரும்? ஏன்னா உங்களோட எண்ணம் வந்து அதை டெய்லி சாப்பிடணும், இந்த ஒரு இடத்துக்கு நான் போகணுன்றது கிடையாது. இதை ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கணும், அதை பல பேர் பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களோட மனசு ஆக்சுவலாக வச்சிருக்கு. ஓகேவா? நீங்கள் சொல்லலாம், இல்லை ப்ரோ எனக்கு அப்படிலாம் ஒன்று அதுதான் இருக்குது, அதனால தான் நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பழக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. அது ஒரு cheap mind set. Okay okay soldiers, இன்னைக்கு எடுத்துக்காட்டில் இருக்கிறது பல பேருக்கு ரொம்பவுமே பழகுன, பல பேருக்கு ரொம்பவுமே பிடிச்ச ரெஸ்லிங். அப்படி இல்லைன்னா WWE அப்படின்னு சொன்னாலே ஒருத்தர் ஞாபகம் வருவார். யார்? ரோமன் ரெயின்ஸா? 2K kids? No. ஆக்சுவலாக நம்மளோட சாம்பியன், நம்மளோட லெஜண்ட், நம்மளோட you can't see me நண்பர் ஜான் சீனா அவர்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஆக்சுவலாக அவரோட சாம்பியன்ஷிப் ஜேர்னி அப்படின்னு வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட 16 வாட்டி, எப்படி 16 வாட்டி சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காரு. அதில் 13 வாட்டி WWE world champion. ஆக்சுவலாக உலகத்திலேயே அதிக அளவிலான வேர்ல்டு சாம்பியன் ஜெயிச்ச ஒரு WWE ஸ்டாருன்னா நம்மளோட ஜான் சீனா தான். ஆனால் இவரோட துறை வந்து ரெஸ்லிங் கிடையாது, பாடி பில்டிங். ஓகே, பாடி பில்டிங்கில் ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஜான்சினாவோட ஆக்சுவலான எய்மி. ஓகேவா? ஆனால் இவர் வந்து எதுக்காக WWEக்குள்ளே வர்றாரு அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஒரு நாள் ஜிம்மில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற ஃபிசிக்குக்கும் உனக்கு இருக்கிற திறமைக்கும் நீ வந்து ஷோகேஸ் ஆக வேண்டிய ஒரு ஆள், அதுக்கு நீ ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங் கற்றுக்கலாமே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அப்போது அவரே ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்க்கு இவரை ஜாயின் பண்ணியும் விடுறாரு. அதுக்கப்புறமா இவர் ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கும் கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெஸ்லிங்குள்ளே வர்றாரு, ரெஸ்லிங்குள்ளே பல சாம்பியன்ஷிப் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெஸ்லிங் அப்படின்னு சொன்னால் ஜோன்சினா அப்படின்னு தெரியாதுங்க, ஜான்சினா அப்படின்னு சொன்னால் ரெஸ்லிங் அப்படின்னு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான நபராக மாறுறாரு. அந்த அளவுக்கு அவரோட பேரும் புகழும் பல இடங்கள்ல பரவ ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக ரெஸ்லிங்லேயே ரொம்பவுமே அதிகமான மஸ்குலரான பாடி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராக்குக்கு. ஆக்சுவலாக அவரோட ஒரு சின்ன ஆசை தான், எந்த ஒரு படத்துக்கு அவர் அப்டேட் ஆகுறாரோ, ஒரு படத்தை விட்டு இன்னொரு படம் பண்ணுறாரோ, அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம்னு வரும்போது அவரோட மசில் டென்சிட்டியை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அவருக்கு, ராக்குக்கு. ஓகேவா? இந்த ஒரு படத்தில் இப்படி பாடி இருந்துச்சுன்னா அப்படியே இன்னொரு படத்தில் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாரு. பட் ஒரு நாள் இவர் வந்து ரெஸ்லிங்கில் வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட ஜான்சினா அவர்களோட கையில் ஒரு பேண்ட் இருக்கும், இந்த ஒரு பைசப்பில் வந்து ஒரு பேண்ட் இருக்கும், ஜான்சினா you Khan சீமின்னு. அந்த பேண்டை எடுத்து இவரோட கையில் போட்டு பார்க்குறாரு, பெரிய கேப் ஒன்று இருக்குது.
ஆக்சுவலாக ஜோன்சீனா அவர்களுக்கு வந்து எப்போவுமே அவரோட பைசப் ரேஞ்ச் வந்து அதிகமாகவே இருந்திருக்கு. அவரோட பைசப் லென்த் வந்து எப்போவுமே அதிகமாக இருந்திருக்கு இப்போ வரைக்குமே. ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு பெரிய மசில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்திருக்காரு. ராக்கே அதை பற்றி ஷாக்கே ஆயிருக்காரு. ராக்கு ஷாக்கு கவிதை மாதிரி இருக்குது இல்லை, ஸோ அந்த மாதிரி ஆயிருந்திருக்கிறாரு. அப்படி ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து ஆக்சுவலாக அவர் ரிட்டையர் ஆயிருக்கிறாரு. அதனால் பல பேருக்கு பல இடங்களில் கவலைகள் இருக்கும். ஏன்னா ஒரு சூப்பர் ஹீரோவாக பார்த்து பழகுன ஒரு நபர் தான் ஜான் சீனா. ஸோ அவர் ரிட்டையர் ஆனது வந்து எனக்கே கண் கலங்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு மேட்ச்சில் தோத்துட்டு அந்த ஒரு இடத்துல வந்து this is my official retirement அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். இப்போ ஆக்சுவலாக பீஸ் மேக்கராக ஒரு சீரீஸில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இருக்கும். ரொம்பவுமே டார்க்கான ஒரு சீரீஸ். அதுலேயுமே கூட சூப்பராக நடிச்சுக்கிட்டு வர்றாரு ஒரு ஆக்டராக. ஆனால் இது எதற்காக இவர் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி கூட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவரோட கேரியர் வந்து WWE கிடையாது. இவரோட கேரியர் வந்து ஆக்சுவலாக பாடி பில்டிங். ஆனால் இவர் WWEக்கு வந்ததுக்கப்புறமா WWEனா ஜான்சினா அப்படிங்கிறத தாண்டி ஜான்சினானாலே WWE தான் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. சரியா? இவர் வந்து ஆக்சுவலாக WWE வந்து ஜான்சினாவை ஃபேமஸ் பண்ணலை, ஜான்சினா தான் WWEயை ஃபேமஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நபராக மாறி இருக்காரு. ஸோ உங்களோட துறையை வந்து நீங்கள் என்ன தான் தேர்ந்தெடுத்திருந்தாலும் ஒரு இடத்துல உங்களோட துறையில் ஒரு சின்ன மாற்றம் வரலாம். அதுதான் ஆக்சுவலான ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். அதுக்காக காத்துருங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இன்னைக்கு இவரை ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு வந்திருந்தேன். நீங்களுமே கூட காத்துருங்க, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத இன் ஃபியூச்சர் பார்க்கலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஓகே சோல்ஜர்ஸ், சூப்பரான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். Yes, we miss John Cena அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். பல பேர் பல விதத்தில் பல எடுத்துக்காட்டுகளை பல கருத்துக்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சீப் மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நான் அந்த வார்த்தையை சொல்லியிருந்தது உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா I am sorry, மன்னிச்சிருங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ஆனால் உங்களோட உணவை நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. சில பல துணிமணிகள் வந்து சில காலகட்டங்களை கடந்து இப்போ ஒரு ஃபேஷனாக மாறி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அதுக்கெல்லாம் முன்னாடி வயிற்றுல தொப்பை இருக்கா குறைக்க ட்ரை பண்ணுங்கள். இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க. தாத்தா.